பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
அச்சம் நீக்கிய அண்ணல் என்று தமிழக மக்களால் போற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்ற W.P.A. soundarapandian அவர்களுடைய நூற்றி முப்பத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவில் இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்ள நான் பெருமை படுகிறேன். ஏனென்றால் கடந்த இருபதாம் நூற்றாண்டு வாழ்ந்த மறைந்த தலைவர்களிலே தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு முக்கியமான இடம் நிச்சயமாக W.P.A. soundarapandian அவர்களுக்கு உண்டு. ஏன்னால் அவர் மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், மிகப்பெரிய ஒரு பணக்காரராக பட்டிவீரன்பட்டியிலே தன்னுடைய வாழ்க்கையை அங்கே பிறந்தார், அங்கே வாழ்க்கையை துவங்கியவர். ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் நலனுக்காக அன்று பார்ப்பனர்கள் அல்லாத இயக்கத்திலே பதினாறாவது வயதிலே தன்னை இணைத்துக் கொண்டார் W.P.A. soundarapandian அவர்கள். அதற்கு பின்பு தந்தை பெரியார் அவர்கள் ஆரம்பிக்கப்பட்ட அந்த சமூக நீதி பேரமைப்பில் இணைத்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை அன்றை துவங்கினார். துவங்கியது மட்டுமல்ல, அதாவது அவரை பொறுத்தளவில் எவ்வாறு என்றால், அவர் இன்று தமிழகம் முழுவதும் இன்று மக்கள் எல்லோரும் பார்ப்பனர் அல்லாது இன்று அவர்கள் அதாவது சமதிருத்த சீர்திருத்த திருமணமாக நடைபெறுகின்றதனால் அதில் முக்கியமான காரணமானவர் டபிள்யூ சௌந்தரபாண்டியனார் அவர்கள். அதே போன்று அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் அதே போன்று மதுரை மாவட்டத்திலும் அவர் நகராட்சியின் தலைவராக இருந்த பொழுது அன்று சாதாரண குடிமக்கள், அதாவது குறிப்பாக அதாவது எஸ்சி எஸ்டி என்று சொல்லக்கூடிய மக்களை ஏற்றுவதில்லை அன்று பேருந்துகளில். ஆனால் அந்த சட்டம் கொண்டு வந்தார். அப்படி பேருந்தில் ஏற்றாத பேருந்து உரிமையான ரத்து செய்யப்படும் என்று சொன்னவர் சொன்னதை மட்டுமே செய்தி காட்டியவர். அதே போன்று நம்முடைய நாடார் மகாஜன சங்கமானது ஆரம்பிக்கப்பட்ட பொழுது அந்திலே தன்னை அங்கு இணைத்துக் கொண்டார், அங்கம் வகித்தார். கிட்டத்தட்ட ஓராண்டு இரண்டு ஆண்டு பதினெட்டு ஆண்டுகள் நாடார் மகாஜன சங்கத்திலே அவர் பொதுச் செயலாளராக இருந்தார். பொதுச் செயலாளர் இருந்தது மட்டுமல்ல, அவரை பொறுத்தளவில் அவர் எங்கு சென்றாலும் கல்வி சாலைகள் ஆரம்பிக்க வேண்டும். கல்வியை பொறுத்தவரை கல்வி இருந்தாலும் நாளைய வரலாறு, நாளை மக்களை முன்னேற்றம், நாளை மக்களுடைய வளர்ச்சி என்பதை உணர்ந்த காரணத்தினால் எங்கு சென்றாலும் நாடார் உறவின் முறைகளை ஆரம்பித்து உறவின் முறைகள் மூலமாக அவர் எதையெல்லாம் மறுக்கப்பட்டதோ அங்கு கல்வி மறுக்கப்பட்டதனால் கல்விக்கூடங்களை ஆரம்பிக்க சொன்னார். அங்கு கோயில் இல்லா ஊரில் கோயில் கட்ட வைத்தார். அங்கு பிராமணர்களை பொறுத்தளவில் அன்று உயர் ஜாதியினர்தான் பிராமணர்கள் அவர்கள் திருமணம் போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வார்கள். ஏன் நமக்கு நாமே என்ற திட்டத்தின் சொல்லு சொல்வது போல நம்முடைய சமுதாய பெரியவர்களை வைத்து அன்று திருமண சடங்குகளை நடத்தி வைத்தார் டபிள்யூ soundarapandian அவர்கள். அதே போன்று நாட்டின் நலன் கொண்டவர் அவர். வெள்ளைக்காரர் ஆட்சி காலத்திலேயே அவர் மிகப்பெரிய பணக்காரர் என்ற காரணத்தினால் பட்டிவீரன்பட்டி அந்த பகுதியை திராட்சையானது அதிகமாக விளையும் என்கிற காரணத்தினால் அங்கு ஒரு பியர் கம்பெனியாக ஏற்பாடு செய்வதற்காக முயற்சிகள் மேற்கொண்டிருந்தார். கிட்டத்தட்ட அது முடிவு வரக்கூடிய சூழ்நிலை வரும்பொழுது ஒரு நாள் அவருடைய தாயார் அவர் அழைத்தார். அழைத்து, எதற்கப்பா அடுத்தவர்களெல்லாம் வந்து நாம் குடித்து அந்த குடும்பங்களெல்லாம் நாசம் செய்ய வேண்டும், நமக்கு இது வேண்டுமா என்று சொன்ன மறுநிமிடம் உடனடியாக மூடு விழா செய்தார் நம்முடைய டபிள்யூ பி சௌந்தரபாண்டியனார் அவர்கள். அதே போன்று அவரை பொறுத்தளவில் பெரியாரின் மீது மிக பற்று கொண்ட காரணத்தினால் முதல் மாநாடானது நம்முடைய பெரியார் அவருடைய இயக்கத்தின் சார்பாக செங்கல்பட்டு நடைபெற்ற பொழுது அதை தலைமை வைத்தவர் டபிள்யூ பி சௌந்தரபாண்டியனார் அவர்கள். கிட்டத்தட்ட பார்த்தால் அன்று காமராஜ் அவர்கள் முதல்வராக வருவதற்கு முன்பு, ஏன் முதல்வராக, அதாவது காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய ஒரு தலைவர் உருவாவதற்கு முன்பு நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய தலைவராக அவர் திகழ்ந்தார். ஏனென்றால் அவரை பொறுத்தளவில் கிட்டத்தட்ட நேதாஜி நேதாஜி போன்றவர். அதாவது பல்லுக்கு ஒரு ஒரு பல்லு என்றால் நாலு பல்லு என்று சொல்லக்கூடிய, ஒரு கை என்றால் நாலு கை எடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவர் ஒரு வீரமாக தீரமாக செயல்பட்டவர் என்கிற காரணத்தினால்தான் அவரை அச்சம் நீக்கி அண்ணல் என்று சொல்லுவார்கள். இதுபோன்று அவரை பொறுத்தளவிலே அவரை பெருமைப்படுத்தும் விதமாக தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவர் அரசியலில் இருந்த அரசியலில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரை மேல்சபை உறுப்பினராக இருந்தார். ஏன் நீதி கட்சியினுடைய கொறடாவாகவும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் அவர் பதவி வைத்தார் நம்முடைய டபிள்யூ பி சௌந்தரபாண்டியனார் அவர்கள். அப்படி இருந்த அவரை பொறுத்தளவிலே நாம் எவ்வாறு என்றால் இன்று அவர் நீதி கட்சியினுடைய ஸ்தாபகர் ஒருவராக, பெரியாருடைய கொள்கை ஈர்க்கப்பட்டவராக, பெரியார் கொள்கை தமிழகம் முழுவதும் எடுத்து செல்பவராக இருந்தாலும் இன்று அதற்கு பிறகு வந்த நம்முடைய அதாவது திராவிட முன்னேற்ற கழகமோ இல்லை திகவோ அவரை வந்து பெரிய அளவில் கொண்டு வரவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்று அவரை கொண்டு வந்திருந்தால் இன்றும் சரித்திர நாயகனாக இருந்தார். இருந்தாலும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவருடைய கோரிக்கை ஏற்று இன்று அதாவது பனகல் பார்க்கில் அவருக்கு முழு சிலுவை வைத்தது மட்டுமல்ல, ஜெயலலிதா அவர்களே வந்து திறந்தார். திறந்தது மட்டுமல்ல, அதாவது பாண்டி பஜாருக்கு சௌந்தரபாண்டியனார் சாலை என்றே பெயர் வைத்தார்கள். அவர்தான் இன்று மருவி பாண்டி பஜாராக மாறிவிட்டது. இருந்தாலும் அவரை பொறுத்த போற்றும் வகையிலே நாம் பல ஆண்டு காலமாக சொல்லி வருகிறோம். அதாவது அவருக்கு ஒரு மணிமண்டபமானது அவர் பிறந்த ஊரிலே அமைக்க வேண்டும். அமைப்பது மட்டுமல்ல, அவர் பாட நூல்களிலே அவருடைய பெயர் இடம்பெற வேண்டும், வரலாறு இடம்பெற வேண்டும் என்று நாம் சொல்லி வருகிறோம். ஏனென்றால் நாளைய சந்ததியினை பொறுத்தவரை வாழ்ந்த வீரர்கள், தியாகிகள், சுதந்திர போராட்டவர்கள், இவைகளெல்லாம் நாம் நினைத்து அவர்களுக்கு மக்களுக்கு வருகிற சந்ததியினருக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இப்படி வாழ்ந்தார்கள், இப்படி இருந்தது. ஏனென்றால் இன்று வாலிபர்களை பொறுத்தவரை அனைவரும் அறிகிறார்கள் காமராஜர் என்றால் யார். இன்று நீங்கள் சிறந்த தலைவர் என்று யாரை சொல்வீர்கள் என்றால், சிறந்த ஒரு முதலமைச்சர் யாரை சொல்வீர்கள் என்றால் காமராஜரை சொல்கிறார்கள் என்றால், அவர் இன்று மீடியாக்கள் வந்த காரணத்தினால், மீடியாவில் அவர் படித்த காரணத்தினால் அவருடைய புகழ் பரவிருக்கு. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவருடைய நினைவை போற்றும் விதமாக சென்னை பனகல் பார்க்கிலே முழுவதும் சிலை வைத்தார்கள் என்று நான் சொன்னேன். இன்று அதாவது மெட்ரோ ரயில் திட்டத்தின் சாலை விரிவாக்கம் காரணமாக அந்த சிலையானது இப்பொழுது அகற்றப்பட்டிருக்கிறது. அதாவது அகற்றப்பட்டாலும் மெட்ரோ ஸ்டேஷன் வேலைகள் முடிந்தவரை நிச்சயம் வைத்து விடுவேன் என்று சொல்லுகிறார்கள். இருந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த இடத்தில் இருந்ததோ அதே இடத்தில் செல்லில் ஜெயலலிதா அதே இடத்தில் அவருடைய சிலை மீண்டும் அங்கே வைக்க வேண்டும். வைக்க வைக்க மட்டும் அல்ல, அங்கு வரக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வாழ்ந்து மறைந்து நம்ம எல்லோராலும் போற்றப்படுகின்ற அச்சம் நீக்கி அண்ணல் என்று பாராட்டப்படுகின்ற அவருடைய பெயரை சூட்ட வேண்டும் என்பதையும் பெருந்தமிழ் மக்கள் கட்சி சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இவரை பொறுத்தளவிலும் நாம் உலகுக்கு சொல்ல வேண்டும். நாம் சொன்னால் வெளிவராது என்பதை விட அதை அரசாங்கமே கையில் எடுக்க வேண்டும். அவருக்கு ஒரு மணிமண்டபம் சென்னையில் அமைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.